இன்னைக்கு காலையில் என்னோட நண்பர் ஒருத்தர் ஃபோன் பண்ணி, என்னங்க நேற்றைக்கு திருவண்ணாமலையில் நடந்த அந்த திமுகவினுடைய அந்த இளைஞரணி கூட்டத்தில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு இளம் பெரியார் அப்படின்னு பெயர் வச்சிருக்கிறாங்களே, இது எப்படிங்க சரியாக வச்சிருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேட்டார். அதில் என்ன தப்பு இருக்குது? எப்பொழுதுமே திமுக காரங்க பேர் வைக்கிறதுல கரெக்டாக துல்லியமாக வைப்பாங்க. அவங்கக்கிட்ட எந்த குறையுமே அதில் இருக்காது. ஏன்னு சொன்னால் 100% இளம் பெரியார் அப்படின்னு பேர் வச்சது உண்மையாலுமே சரியான பேர் தான் அது. ஏன்னு சொன்னால் பெரியார் இளம் வயசில் என்னென்னலாம் லீலைகள் செஞ்சாரோ அத்தனை லீலைகளும் நம்மளுடைய உதயநிதியும் செஞ்சிட்ருக்காரு. எப்படி சொத்தெல்லாம் பாதுகாக்கிறதுக்கு மணியம்மை பேரில் எழுதி வச்சாரோ, அதுக்காக கல்யாணமெல்லாம் பண்ணாரோ, அந்த மாதிரி இன்னைக்கு பெத்த பெத்த ராஜுக்கெல்லாம் பெத்த பெத்த வீடெல்லாம் வாங்கி கொடுத்துட்ருக்கிறாரு. ஆனால் என்ன, பெரியார் பால்டாயில் குடிக்கிற அளவுக்கு போகலை. இவர் கொஞ்சம் அவசரப்பட்டு அதில் மட்டும்தான் மன வலிமையை கொஞ்சம் இழந்துட்டார். பால்டாயில் குடிக்கிற அளவுக்கு போயிட்டார். அது ஒரு வீக்னஸ் இவர்கிட்ட. அந்த ஒன்றை மட்டும் பெரியார் மாதிரியே மன வலிமையோடு இருந்திருந்தால் அந்த பால்டாயில் குடிக்கிற அளவுக்கு போயிருக்க மாட்டார். அடுத்தது, அந்த பெரியார் வெள்ளைக்கார கிறிஸ்தவர்கள்ட்ட கிறிஸ்தவ மிஷினரிகள்கிட்ட பணத்தை வாங்கிக்கிட்டு எப்படி ஹிந்து மதத்துக்கு எதிராக, தமிழுக்கு எதிராக, தமிழ் சனியாக விட்டு ஒளி அப்படின்னு சொன்னாரோ, எப்படி ஹிந்து மத தெய்வங்களெல்லாம் அசிங்க அசிங்கமாக பேசினாரோ, அதே மாதிரி இன்னைக்கு தான் ஒரு கிறிஸ்தவன் அப்படிங்கிறதுல பெருமை கொள்கிற அப்படின்னு சொல்லிட்டு டெங்கு மலேரியா மாதிரி ஹிந்து மதம் அதை அழிச்சே தீருவே அப்படின்னு பேசும்போது அந்த பெரியார் நொட்டினதுக்குமே இந்த இளம்பெரியார் நொட்டினது ரெண்டு சரியாக தான் இருக்குது. ஆனால் என்ன, ஹிந்துக்கள் நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, பொதுவாக இன்றைக்கி மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, பெரியார் என்னென்னலாம் நொட்டுனாரோ, அதாவது என்னென்னலாம் மேடையில் பேசினாரோ 2026 அதே மாதிரி அவர் சொன்ன கொள்கைக்கு சொல்லியே என்னென்னலாம் காமலீலைகளை பற்றியெல்லாம் என்னெல்லாம் பேசினாரோ அதையெல்லாம் சொல்லியே, அவர் என்னென்ன சாமியில் நிந்தனை செஞ்சாரோ அதே மாதிரி சொல்லியே நீ ஓட்டு கேட்க வந்தீங்கன்னா நீ சரியான இளம் பெரியார், சரியான ஒரு ஆளுன்னு ஏற்றுக்கிறோம். 2026 பெரியார் கொள்கைக்காக பெரியார் சொன்ன அத்தனை விஷயங்களையும் பிரச்சாரத்தில் சொல்லி ஓட்டு கேட்க உதயநிதி ஸ்டாலின் தயாரா? மக்களே, உதயநிதி ஸ்டாலினை பற்றி, இளம் பெரியாரை பற்றி, நம்மளுடைய மண்ணை அழிக்கிறதுக்கு, நம்முடைய பாரம்பரியத்தை அழிக்கிறதுக்கு முக்கிய காரணமாக இருந்த அந்த தாடிக்கார பெரியாரை பற்றியும் சரியாக சொல்லியிருக்கிறேன்னா.